ஆன்மீகம்னு சொல்லும்போது மட்டும் ஏன் உங்களை மா மாற்றணுங்கிறீங்க? மாறணும், உள்ளே மாறணும். வெளியில் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருப்பீங்க. ஒரு அதாவது வெளியில் இது இதெல்லாம் போட்டால் ஒரு பற்று வந்துருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் ஒரு உடை உடுத்தவோ வேறு எது போடவோ பயப்படுறது எதுக்கு அப்படின்னா, ஆன்மீகனால நம்ம எதையுமே பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினா நம் நமக்கு அது மேலே பற்று இருக்குமே, எப்படி நம்ம அதில் பயணிப்போம் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பற்றுங்கிறது எல்லாத்தையும் நமக்கு கடவுள் கொடுத்த அத்தனையும் தூக்கி போட்டுட்டு சும்மா உடம்புல எதையாவது பூசிக்கிட்டு சும்மா ஒரு காவியை கட்டிக்கிறது கிடையாது. பற்றுங்கிறது பற்றுங்கிறது கொடுத்த பொருளை இறைவன் நமக்கு என்ன வாழ்க்கை நிலையை என்ன கொடுத்துருக்கானோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அதை சந்தோஷமாக அனுபவிச்சுக்கிட்டு, இப்போ ஒரு ஒரு வீடு நல்ல ஒரு பங்களா வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால் அந்த வீடை வந்து இடிக்கிறாங்க. சந் எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் அங்கே தனியாக நின்று வேடிக்கை பார்ப்பீங்க. ஒரே நிலையில் இருப்பீங்க, கஷ்டப்பட மாட்டீங்க. அதுதான் பற்றற்ற நிலைங்கிறது. உங்கள் வீட்டில் வந்து இருக்கிற ஜுவல்ஸு எல்லாம் திருடன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டான், கலங்க மாட்டீங்க. ஏதோ இறைவன் நடத்துகிறான் ஏற்றுக்குவோன்னு கஷ்டப்படலாம் ஏற்றுக்க மாட்டீங்க. அங்கே இதுதான் பற்றற்ற நிலைங்கிறது. இங்கே தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பற்றற்ற நிலைன்னா நான் எந்த பொருளுமே தொட மாட்டேன் அப்படிங்கிறது இல்லை. அப்போ இறைவன் எதுக்கு கொடுக்கணும்? நீங்கள் இந்த வாழ்க்கை நிலை எதையுமே அனுபவிக்க கூடாது அப்படின்னா இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கவே மாட்டான். கொடுத்துருக்கானா அதை நீ நல்லா நீ அனுபவிச்சு வாழுங்கிறதுக்கு தான் கொடுத்துருக்கான். அதை பற்றற்ற நிலையில வாழு, அதை பிடிச்சி தொங்காத. ஏன் பொருள், ஏன் வீடு, ஏன் காரு, ஏன் பணம்னு பிடிச்சி தொங்காத. நல்லா அனுபவி. இருக்கிற வரைக்கும் உனக்கு உடல் கொடுக்கப்பட்டதே உனக்கு கொடுத்த பொருட்களெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான். சந்தோஷமாக அனுபவி. உன்னை விட்டு எப்போ போகுதோ அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்க. உடல் போகும்போதும் சந்தோஷமாக நன்றி உணர்வு சொல்லிட்டு உடலை விடு. இதுதான் பற்றற்ற நிலை. வாழ்க்கை ஆன்மீகம்ங்கிறதே வாழ்க்கையை நீ யாருன்னு உணர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்கிறது தான். இதுதான் ஆன்மீகம். மற்றபடி உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு எங்கேயோ போய் காட்டுக்குள்ளே போய் காவியை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிறது ஆன்மீகம் இல்லை. அது அந்த காலத்தில் அது சரி. அந்த காலத்தில் அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, வேலைகள் இல்லை, யாரும் இல்லை, தனியாக இருந்தாங்க, போய் பண்ணுனாங்க, சரி. இந்த காலத்தில் எல்லாருமே வாழ்வாதாரத்துக்கு ஒரு வேலை இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, மனைவி இருக்குது, குழந்தை இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு போனீங்கன்னா இவங்களெல்லாம் யார் பார்த்துக்கிறது? ம் முதல்ல இவங்களை விட்டுட்டு போக சொல்லலை. உங்களோட வாழ்க்கையவோ உங்கள் வேலையவோ உங்கள் குடும்பத்தையே விட்டுட்டு இறைவன் போக சொல்லலை. இறைவன் அப்படியெல்லாம் இல்லை, குடும்பத்தோட கொண்டாட்டமாக வாழுங்கன்னு தான் கொடுத்துருக்கான். உங்களுக்கு இருக்க இடத்துல இருந்தே ஒரு half an hour half an hour தியானம் பண்ணுறீங்களா? அதை பண்ணுறது மூலமாகவே நீங்கள் தனக்குள்ளே இருக்கிற இறைவனை நீங்கள் உணர்ந்துட முடியும்.
இது ஒரு கரு பெரிய விஷயம்லாம் இல்லை, ஒரு கஷ்டமும் இல்லை உங்களுக்கு. நீங்கள் அத்தனை பேருமே இங்கே உணரணும், அத்தனை பேருமே ஒரு பிறவி சூழல்லேருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக தான். நிறைய பிரச்சனைகள் வருது உங்களுக்கு, கஷ்டம் வருது, உடல் சம்மந்தப்பட்ட நோய் வருது. இதெல்லாம் எதுக்கு வருது? இதுவுமே உங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்படுறது தான். இதை வச்சாவது தன்னை நோக்கி திரும்புவீங்களா அப்படின்னு தான் தனி மனிதனுக்கு இந்த மாதிரி கொடுக்கப்படுறது. மொத்த உலகமே திரும்பணுங்கிறதுக்காகத்தான் இயற்கை சீற்றங்களை கொடுக்குது. ஒரு புயலை, நிலநடுக்கத்தை, கொரோனாவோ, சுனாமியோ, இதெல்லாம் எதுக்கு கொடுக்குது? ஏன்னா நீ உணர், இது இல்லை வாழ்க்கை, நீ வந்தது இது இல்லை. அதாவது நீ உன் அறிவால் உன் டெக்னாலஜியை வளர்த்துட்டு போயிட்டே இருக்க. உன் அறிவால் நீ யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இந்த அறிவால் நீ இது இது எதுவும் பண்ண முடியாது. நான் இப்போ உன் அறிவு அறிவு அறிவுன்னு போகிற, சுனாமியை கொடுத்து பார்க்குறேன், உன் அறிவால் தடுத்து நிப்பாட்ட முடியுமா அப்படிங்கிறது கொடுத்து பார்க்குது. நீ என்னமோ டெக்னாலஜியால் மெடிசன் கண்டுபிடிக்கிற, எங்கே நிப்பாட்டி இது பார்க்கலான்னு கொரோனாவை கொடுத்து பார்க்குது. இது இல்லை விஷயம். நீங்கள் யார், நீங்கள் உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் இதை உங்களை நோக்கி திரும்புறதுக்கு. எதுக்கு ஒரே இடத்துல ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உங்களை வேலைக்கு போக விடாமல் எங்கேயுமே இல்லாமல் ஏன் அடைச்சி வைக்கிது, தன்னை ஏன் நடக்குது, எதுக்கு இதுன்னு உங்களை திரும்ப வைக்கிறதுக்கு தான். ஆனால் யாருமே தன்னை நோக்கி திரும்புறது இல்லை. என்ன சூழ்நிலை நடக்குதோ அதோட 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 ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதாவது ஒரே ஒரு சின்ன இது மட்டும் கேட்குறேன், விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் அடைகிற மாதிரி மெஞ்ஞானத்திலையும் முன்னேற்றம் அடையும். மெஞ்ஞானம் மட்டும் ஏன் சித்தர்கள் புக்கு, ஞானிகளோட புக்கு, மகான்களோட புக்கு போறீங்கன்னு தெரியல. விஞ்ஞானத்தில் அந்த காலத்தில் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு நடந்து தான் போனீங்க. உங்களோட மூதாதையர்கள்லாம் நடந்து தான் போனாங்க. அதுக்கப்புறம் சைக்கிள் வந்தது, அதுக்கப்புறம் பைக்கு, அதுக்கடுத்து பஸ்ஸு, காருன்னு இப்போ ஃப்ளைட்டு வரைக்கும் வந்துருச்சு. விஞ்ஞானம் வளர்கிற மாதிரி மெஞ்ஞானமும் வளர்ந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விஞ்ஞானம் வந்து மனிதன் கண்டுபிடிக்கிறான், அதனால் வளர்ச்சி அடையுது. இந்த மெஞ்ஞானம் வந்து இறைவன் சம்மந்தப்பட்டது, அதனால் அந்த காலத்து சித்தர்கள் எழுதியது, அந்த காலத்தில் ஞானிகள் எழுதியது தான் சரின்னு பண்ணி போகிறீங்க. அதோட மூலம் என்ன? விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்ததுக்கு மூலம், அதோட பேஸ் என்ன? அதுவும் இறைவனோடது தானே. அது பேஸ் இல்லாமல் இங்கே எதுவுமே வளர்ச்சி அடைய முடியாது. இங்கே ஒரு பைக்கில் ஒரு புது மாடல் வருது, பைக் வாங்க போகிறீங்க, இல்லை கார் வாங்க போகிறீங்க, என்ன புது மாடல் இருக்குன்னு தானே போகிறீங்க. எனக்கு ஏன் அப்போ நீங்கள் டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் யூஸ் பண்ணீங்க, எனக்கு அதுதான் வேணும்னு நீங்கள் வாங்கலாம்ல போய். இல்லை எனக்கு டெக்னாலஜி என்ன வந்திருக்கு அது காமிங்கன்னு ஏன் கேட்கணும்? ஒரு ஃபோனு, பட்டன் ஃபோன் தான் இருந்துச்சு நோக்கியா, இப்போ ஏதோ ஏதோ எத்தனையோ வகையான ஃபோன் வந்துருச்சு. ஏன் விஞ்ஞானத்தில் ஏன் டெக்னாலஜி படி போகிறீங்க? நான் அப்போ அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணாங்களோ அதான் யூஸ் பண்ணுவேன், நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லலாம்ல. அதே தான் விஞ்ஞானமும். ம் விஞ்ஞானமும் இன்னும் வந்து அந்த நடந்து போகக்கூடிய ஸ்டேஜ்லேயே இருக்காதுன்னு நினைக்காதீங்க. விஞ்ஞானமும் இப்போ ஃப்ளைட்டில் போய் உணர்கிற அளவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டு வந்துருச்சு விஞ்ஞானத்துலேயும்.
இயற்கை நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும், என்ன வேணால் நிகழ்த்த முடியும். நீங்கள் தான் இன்னும் வந்து விஞ்ஞானம் அந்த ஆன்மீகம்னாலே இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கீங்க. ஆன்மீகம்னாலே அந்த சித்தர்கள் எழுதிய புக் நிறைய பேர் இருப்பீங்க. ஒவ்வொரு குருவாக வரும்போது ஏதாவது வேதங்களை படிச்சுட்டு ஏதாவது சாஸ்திரங்களை படிக்க வேண்டியது, இல்லை ஆன்மீக புத்தகத்தில் எதையாவது படிக்க வேண்டியது, அதை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு குருக்கிட்டையாக போய் அர்த்தம் கேட்க வேண்டியது. வேதங்களில் புத்தகத்தில் எழுதலை விளக்கம் கேட்டு விளக்கம் கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? அந்த வேதமாகவே மாறுங்கன்னு சொல்கிறேன். அந்த ஆன்மீக புத்தகமாகவே மாறுங்க. நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அத்தனைக்கும், அதாவது அங்கே சொன்னப்பட்டது ஒரு கருத்து தான், அந்தந்த நாகரிக வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லாங்குவேஜில் வந்துச்சு. இப்போ நான் இந்த காலத்தில் என்ன நீங்கள் லாங்குவேஜ் பேசுகிறீங்களோ, இப்போ நான் புத்தகம் வெளியிட்டேன்னா இந்த நீங்கள் இந்த லாங்குவேஜில் தான் நான் புத்தகம் எழுதி வச்சுட்டு போவேன். இப்போ ஒரு நூறு வருஷம் கழிச்சு, ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு, இல்லை முந்நூறு வருஷம் கழிச்சோ மக்கள் வராங்க. அப்போ வேற ஒரு இன்னும் நாகரிக வளர்ச்சி இன்னும் மாறி இருக்கும். அப்போ நான் எழுதின புக்கை எடுத்துகிட்டு போய் அர்த்தம் கேட்டுக்கிட்டு இருந்தால் அப்போ அந்த காலத்தில் யார் வந்திருக்காங்களோ அந்த இதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இன்னும் பழசையே எடுத்து பிடிச்சிட்டே வந்தீங்கன்னா இன்னும் அந்த புத்தக அறிவிலையும் அந்த விளக்கம் கேட்டுக்கிட்டும் அதிலே தான் நீங்கள் இருப்பீங்க. அனுபவத்துக்கு வர முடியாது. அனுபவத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அதில் ட்ராவல் பண்ணணும். என்ன சொ எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே கருத்து தான், தன்னை உணரணும். இதுதான் இது. ஸோ அத்தனை பேரோட முடிவான நோக்கம் என்ன என்ன சொல்லிட்டு போனாங்க சொல்லுங்கள். எவ்வளவு புக்கு எழுதினாலும் அதோட இறுதி நோக்கம், முடிவான நோக்கம், அறுதி நோக்கம் என்ன? தன்னை உணர்வது தான். இதுதானே சொல்லிட்டு போனாங்க. நீங்கள் அதை அதை படிச்சுக்கிட்டே வாங்கன்னு சொல்லலை, நீங்களும் உணருங்க. எங்கெங்கேயோ போனாங்க அந்த காலத்தில், காடு மலை குகன் எல்லாம் போனாங்க. போயிட்டு வந்தும் என்ன சொன்னாங்க? வெளியில் இல்லை, இது வெளியில் தேடக்கூடிய விஷயம் இல்லை, உனக்குள்ளே தான் இருக்குது, உனக்குள்ளே தான் இருக்குது, நீ பயணி, உனக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. இதை நீங்கள் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் உணர முடியும். எந்த மலை குகை கோயில் எங்கேயும் போய் சுற்றணும், உங்களை போட்டு கஷ்டப்படுத்திக்கணும், ஒற்றை காலில் நின்று தவம் பண்ணணும், காலங்காலமாக தியானம் பண்ணணும், அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய கர்மா ஸ்டாப் ஆனால் உணர போகிறீங்க. கர்மா ஸ்டாப் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வழியில் நீங்கள் பயணிக்கணும். பயணிக்க ஆரம்பித்தா அது ஸ்டாப் ஆகிடும். அப்போ உங்களை வந்து எந்த சூழ்நிலை, எந்த பிரச்சனை எதுவுமே பாதிக்காது. எல்லாமே இருக்கும் தான். கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கும். வெறும் நல்லது மட்டுமே இருக்காது. வெறும் நல்லவனாக மட்டுமே இருக்க மாட்டான். ஏன்னா பிரபஞ்சம் முழுமை முழுமையாக செயல்பட்டுட்டு இருக்கு. நல்லதாகவும் கெட்டதாகவும் அத்தனையுமா தான் கலந்து செயல்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் அந்த நல்லதை மட்டும் அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு வரல.
அன்னப்பறவை எப்படி பாலை மட்டும் எடுத்து உறிஞ்சி குடிக்குதோ அது மாதிரி நீங்கள் இந்த சமுதாயத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நல்லதை மட்டும் எடுத்து அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு வரலை.